காலத்தை கேட்டு பண்ண வேமானி விதவிதமா கோழிக்கறி பிரியாணி நீ உக்காலத்தை கேட்டு பண்ற வேமானி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதே உடஞ்சிட்டாலே பாக்கிறவ கில்லாடி. என் அக்கா பொண்ணு அஞ்சலி நான் வச்ச பாரு நெஞ்சிலே, நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சிலே அட எங்கே போய் மிஞ்சிலே. டாபு டாபு டாபுடா டாபு லாக்கு டைடா டாபு டாபு டாவுடா. எப்படியா பையா தூக்கு மாட்டேன்னு சாவுடா.
வாடா
ஏய் போடா.
போடான்றான்
ரெண்டாம் கட்டம் அவன் கல்லை தட்டிடுவான், கிட்ட போகாத.
மண்டல.
என்ன சூத்தனா குத்திக்கா விட்டு தலைவரா என்ன சொன்ன கம்பெனி வரும்போது என்ன அதிகமா அடிக்க வாங்க மாட்டேன் ஜாட்டியாக சொல்லிட்டு தானே கம்பெனி வந்தான்.
என்னப்பா சொன்ன?
என்ன அவன் ஜவுத்து மாட்டாச்சுங்களா?
டேய், நாலுல இருந்து ஒண்ணு பண்ணு.
என்ன என்ன பண்ணுவா?
அவர் வேஷம் நீ ஆடு, உன் வேஷம் அவர் ஆட்டம்.
ஆ வேற அந்த வேஷ்டியா?
ஆ
அந்த வெள்ளை வேஷனால ஆட முடியாதுண்ணா.
ஆடுவியா?
அதெல்லாம் பேர் இந்த வேஷம் வேணாம்.
ஆடுறா சாமி, அத்தம் பாக்குறேன் நானும்.
அது ஆட தெரிஞ்சா நான் ஏன்டா பபுனு வச்சாடி அடி வாங்கி
அது எவ்வளோ பில்டப் பண்றடா டேய்.
அறக்க முட்டாதவனுக்கு ஆயிரத்தி எட்டு கரு கருவாலாம்.
அரைக்குறனு போய் கேளு, வெட்டனு போய் கேளு, கேக்குறனு போய் கேளு.
ஆமா, பத்து பேர் வச்சு கேட்க மாட்டேங்கிறான் அவன் தான்.
ஏய் யாரா டேய் என் பையன் வெளியே போடுறான்
வாடா. எதுக்கா
யாரை கூப்பிடுறா?
சூர்யா.
சூர்யாவா?
டேய் கோட்டியா, மஜா போட்டா அவன் பேக் எடுத்துன்னு போடா, காசு எடுக்காது.
ம் போய் போடுற டேய் பாடு பையா.
ஏய் எங்க போற?
இர்றா உனக்கு இட்டுமே புட்டாசி மூணாம் தேதி மூணு அத்துறாங்க.
ஏய் எங்கடா போற?
நான் வரலையா? வீட்டுக்கு போறியா?
வா நாதா ஏன் கண்ணாடி மகனா?
வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போறியா?
டேய் எங்க போற?
ஓ வீட்டுக்கு போறேன்.
அவசியமே கிடையாதுடா தம்பி.
ஏன்?
நீ வந்துதான் இங்க கூத்தாடணும்னு அவசியம் கிடையாது.
ஆ
நீ இல்லைன்னா ஒன்பது பேர் வச்சுன்னு கூத்தாடுவேன் நான்.
ஒன்பது லட்சம் தான் ஆடுவீங்களா?
டேய், என்ன வாய் ஓவரா போதா?
பா நான் சொல்ல அவன் தான் சொன்னான்.
என்னது?
நான் ஒன்பது லட்சம் ஆடுவேங்க.
டேய்,
ஆ
ஒன்பது நபர்களை
காசு யார் கையில் வாங்கணும் தெரியுமா? காலையில காசு யார் கையில் வாங்கணும் தெரியுமா?
அவங்க கூட தான் ஆகணும்.
ஆ
காசுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
மண்ணை போட்டுக்காத துன்ற தீனில
சம்பளம் வந்துச்சதுக்கு அப்புறம் கவலை கிடையாது போ.
தம்பி.
ஓ
நீ வரலன்னா அவசியமே கிடையாது.
ஆ
அப்பேற்பட்டவன் கோபமா கிளம்பிட்டல, அப்படியே போயிடணும், திருப்பி இங்க வரக்கூடாது.
ஆ வரல.
சம்பளம் எவ்வளோ வாங்கிக்கிறான்?
ஏமா அஞ்சு ஐம்பது வாங்கி இந்த ரவுண்ட் பண்ணிட்டான்.
ஆறு எட்டு மேல மேல வை.
சைலண்ட்.
ஆறு ரூபாய் எடுத்து மேல மேல வைடா.
ஒரு அஞ்சு ரூபாய் தான் பாக்குறேன்.
சில்றியா? டேய் சில்றா, டேய் சில்றே, கட்டு கட்டா வாங்கினேன் அப்ப தெரியலையா?
ஆறு ரூபாய் ஆறு ரூபாய் கட்டியா? ஓ கட்டு கட்டாவா?
ஆறு லட்சம் ரூபா எட்டு மேல மேல வை.
ஓ அந்த ஆறு லட்சத்துக்காகயா நானா வந்து உங்களை பணம் கேட்டேன். நீங்களா கார் எடுத்துன்னு ஊர் தேடி வர வேண்டியது, பணத்தை கொடுத்துட்டு வேண்டியது, அப்புறம் அவன் போனாடி தாலினா அர்த்தம் கணக்கு பண்ணிட்டு.
உன் பொண்டாட்டி தலையிடா இருக்கும்.
புரட்டாசி மூணாம் சனிக்கிழமை வந்து வாங்கிப்போம்.
வாவ், டேய் நீ பேர்பட்ட ரவுடின்னு எனக்கு தெரிஞ்சா டேய், நீ இந்த மாதிரிலாம் பேசணும்னு எங்களுக்கு தெரியும்.
புரட்டாசி மூணாம் சனிக்கிழமை. நான் பொட்ட ரவுடி, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
உண்மையாலுமே அந்த ரவுடி தான்.
ஏமா பேட்டை ரவுடிப்பா.
ஆனா தம்பியா,
ஓ
உன்னை சொம்மகமா பணத்தை கொடுத்தல, உங்க அம்மால வச்சுக்கின்னு தான் பணத்தை கொடுத்தோம்.
ஏன்? ஓ
ஏய், அது மட்டும் இல்ல, பொண்டாட்டி வச்சிருந்தா ஒருத்தன்.
என் பொண்டாட்டி வச்சுக்கின்னு பணத்தை குத்த. சரிப்பா.
ஏய் சாட்சிக்கு.
என் பொண்டாட்டி எங்க அம்மா வச்சுன்னு பணத்தை குத்த.
ஆமா
என் பொண்டாட்டி எங்க அம்மா வச்சுன்னு கூத்தாடுறா. செவிடியா பையன் என்ன வச்சுன்னு ஆடுறா.
தம்பியா, வேகமா முறுக்கின்னு கிளம்புறியா?
ஆ
இந்த ஆட்டாடுற வேலையை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
ராஜா, இந்த கூத்தாடுற வேலையை விட்டா என்ன வேலை தெரியும் கேக்குறேன்.
என்ன வேலை தெரியும்
என்கிட்ட கை வேலைக்குது ராஜா, கை வேலைக்குது. கை வசம் நிறைய வேலைகளை வச்சுக்கிறேன். நாற்று எடுப்பேன், அண்டை வெட்டுவேன், கரும்பு வெட்டுவேன்.
தம்பியா? நைனா, நீ மட்டும் கை வேலை பேர் போனவன் இல்லை பொழுது, நிறைய பேர் இருக்கிறவங்க.
ஓ ரசம்.
இதுங்கெல்லாம் என்ன தெரிஞ்சு போச்சுன்னு தெரியல. நைனா, அப்பேற்பட்ட வேலை என்ன வேலை செய்ய போற?
ஓ இதே ஊர்ல நான் சாராய கடை போட்டு போயிச்சுன்னு போவேன்.
என்ன கடை?
சாராய கடை.
அதை செய்டா. ஊரு நல்லா இருக்கணும்னா அந்த கடை தான் முன்ன கொண்டாந்து நடுப்புற வைக்கணும்.
ஊரு நல்லா இருக்கணும்னா முன்ன அந்த வேலை தான் செய்யணும்.
என்னென்ன பின்ன
அப்பதான் ஊரு நல்லா குப்பு குப்புன்னு இருக்கும். சைலண்ட். சிரிக்கும் போது சிரி.
வாடா, போலீஸ் பிடிக்கும்டா.
என்னத்துக்கு எனக்குனால விற்கிற வேலை, உனக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
சாராய கடை வச்சு. ஆ எனக்கா சொல்ற ராஜா, கடுப்பு முடியல.
ஆமா, உனக்கு உனக்கு நக்கிற வேலை.
போய் போய் என்ன அதுலடா கொண்டு போய் விடுற.
இதே ஊர்ல சாகனா கடை போட்டு தர போச்சுக்கோ.
டேய், இப்ப மட்டும் என்ன வேலை செஞ்சுக்கிறாரு அவரு?
ஓ அந்த மலையனூர் பக்கத்துல வளர்த்திக்குது பார். வளர்த்தியாண்டா பவுன் ஷாப் பக்கத்துல பார் வச்சுக்கிறாரு.
ஏய்
சாகனா கடை தான் வச்சுக்கிறார். இங்க ராவானா கூத்தாடுறாரு. போய் வச்சு போய் பார்த்தாங்க கடால் தள்ளி விட்டு போறாங்க.
வரியா? நாங்க வரட்டுமா?
என்ன அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
அடிமாட்ட வரேன்.
என்ன அடிக்கிறவன் அவங்க அம்மா சிலுக்குடா.
வேற ஓ
டேய், அம்மா வேகமா போறியா?
ஆ
பேக் யார் தேத்து மாறினியா?
யார் தெரியுதா?
டேய் டேய், இரும்பு சங்கர் பேக்குடாது.
ஓ அந்த தேவடியா பையனை ஒரு நாளைக்கு என் பக்கத்துல பை வைக்காதா வைக்காதா அந்த தேவடியா பையன் ஐடியா பக்கத்துல உனக்கு பை வைக்கிறான். நீ இப்ப டாட்டி எப்ப போடு போடுன்னு பார்த்தா உனக்கு பை வச்சுக்கிறான். எத்தாந்த எத்தாந்த அந்த பொட்டை பையன் பை பார்த்து எத்தாந்தா
டேய்
டேய்
அண்ணா
கம்யூனிட்டியா எடுத்து மாறியா உனக்கு தெரியல உன் பேக் எது அடுத்த பேக் எதுன்னு.
ஏப்பா ஆட்டுக்காரன் மொத்தம் கருப்பையே வச்சு எப்படி தெரியும்? ஓ ஓ அவங்க அம்மா சிரிப்புன்னு அவனே ஒத்துக்கினாம்பா. உனக்கு என்னப்பா, உனக்கு என்ன, நீ பைத்தியம்.
யாரா பைத்தியம்? நீ பைத்தியம், நானா பைத்தியம்? ராம்நாட்டி. டேய் நீ வந்துட்ட, இன்னொருத்தன் எங்க இல்லையா?
இன்னும் வரலாமா? டேய் மொண்டு முகா.
சுண்ட கஞ்சி சோறுடா, சுட்ட கருவாடுடா, வாழைப்பழ தோலுடா, உன் வாயில
ஆ வெயிடா வெயிடா வெய் வெய் வாயில வை.
டேய், யாரவா என்ன பாடினு வந்தா?
என்னங்க இப்ப பாடிட்டு வந்தமே
என்ன பாடின நீ?
காது கேட்கலையா? இப்ப பாரு பாரு ஒழுங்கா. சுண்ட கஞ்சி சோறுடா, சுட்ட கருவாடுடா, வாழைப்பழ தோலுடா, வாயில வாழைப்பூ வாழைப்பூ
வாயா வாயா.
வாழைப்பூ பொரியல் பண்ணி வைப்பேன்னு சொன்னங்க.
ஐயாக்கு வெயிடா வாயில சாப்பிடுவார். வாயை பொரியல் பண்ணி வடை சுட்டு
அதானே.
ஐயா, நீ எப்படிப்பட்ட ஆசாமி? உன்னை பார்த்து நான் தரக்குறை பேசுனா நான் பேச மாட்டேனே.
ஆ
நீ சீருவதிலே சிங்கக்குட்டி, பாய்வதிலே புலி குட்டி.
பாலு. ம் டேய் ஏய் ஏய் ஏய், அதுவும் இரும்பு இதுவும் இரும்பு.
நீ
கரண்ட்ல மணி சாவ போடா, தேடியா போன. நீ போனா போடா, பணம் போடுண்டா.
ஐயா, சீருவதில நீ சிங்கக்குட்டி,
பணத்துக்காரன் பணத்துக்காரன் பணத்துக்காய் தானா, பணத்துக்காரன் பணத்துக்காய்
சிங்கக்குட்டி
பாய்வதில புலிக்குட்டி,
தானா?
புலிக்குட்டி
நீ துண்ணுவதில பன்னிக்குட்டி. ஐயா, உன்னை பார்த்து நான் பன்னின்னு சொல்லுனா, ஒரு பன்னி வந்து பத்து குட்டி போட்டு, அந்த பத்து குட்டியில ஒன்பது குட்டி செத்து போகுது.
யாரா பண்ணி வேற போடுது செத்து போகுது.
அந்த ஒன்பது குட்டி பாலை ஒரு குட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கான்?
சும்மா கொழு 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 கொழுன்னு இருக்கும்.
உம்மளை கொய்.
இது கூட எங்க அம்மா வராதா? வாயா, எங்க அம்மா ஜம்மா போய் இங்கு போட்டு ஆள் ஆளுக்கு வந்து மை வைப்பீங்க.
ஏங்க, உன்னை பத்தி தாங்க பெருமையா பேசுறேன்.
எப்படிறாப்பா?
ஆமா, இந்த கம்பெனிக்கே நீ தாங்க வாத்தியார். அதால உன் பெருமையை நான் சொல்றேன்.
எப்படி?
வா வா வாத்தியாரே வா, வத்தி போடி, நீ கொஞ்சம் கிளி, உன் இஷ்டப்படி என் குஞ்ச காடி. கொஞ்சம் கிளி, அப்பா.
கடிப்பா கடி கடி
கொஞ்சம் கிளி, கொஞ்சம்.
டேய்,
ஓ,
கடி.
என்ன பாடிங்கிற நீ?
இப்ப பாடிட்டு தான் நின்னா என்ன?
பைத்தியக்காரனடா நீ? என்னத்தான் பாரு கேட்கலையா?
எப்பாடா காது கேட்கலையா அவருக்கு? இவ்வளவு நேரம் பாடித்தான் நான் உதப்பட்டுனே சாப்பிட்றேன். காது கேட்கலையா? திருப்பி பாட நம்மளுக்கு இது. சரி பாடிடுறேன். வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி, நீ கொஞ்சம் கிளி உன் இஷ்டப்படி யா குஞ்ச கட்டி.
கிட்ட பாரு.
கொஞ்சம் கிளி கொஞ்சம் கிளிங்க கொஞ்சம் கிளி கொஞ்சம் கிளி.
ஆனா
ஏய், சும்மா கடிக்காத, ஒரு குவார்டர் சாப்பிட்டு கட்டிக்க.
நீ சொல்ற எந்த பழக்கமும் எனக்கு கிடையாதுடா.
யாருக்கு குடி பழக்கமே உனக்கு கிடையாது.
பின்னாடி நான்சென்ஸ். குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
ஆ அப்படின்னு யார் சொந்த அப்படின்னு தான் பாட்டில் எழுதி ஒட்டி வச்சுக்குது.
ஆமாண்டா.
குடி கெடி கெடுக்கும், குடினால உடல் நலத்தை கெடுக்குமா? உடல் நலத்தை கெடுக்கும் அப்படின்னு தான் ஊர் உலகத்துல எல்லாரும் நினைக்கிறாங்க.
ஆமா. என்ன
குடிக்காத வீட்டை போய் பார், சாயந்தரம் ஆறு மணி ஆச்சா இல்லையோ சாப்பிட்டுட்டு கப்பு சிப்புன்னு சாவு வீடு மாதிரி கிடக்கும்.
குடிக்காத வீட்டுக்கு போனா இல்லையா? யாரு குடிக்காதவன் வீடு?
ஆமா, இதே குடிக்கிற வீட்டை நான் பன்னெண்டு ஒன்னானா போய் பார்,
ஆ, குடிக்கிறவன் வீட்டை ராவு பன்னெண்டு ஒன்னானாலும் ஓடும் ஓடும் பறக்கும்.
அவன் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், புள்ள குட்டிங்க ஒரு தெரு ஓடும், அந்த குண்டா அங்க பறக்கும், இந்த குண்டா அங்க பறக்கும். அவனும் தூங்க மாட்டான், அக்கம் பக்கத்துல தூங்க விட மாட்டான். உம்மால தேர் திருவிழா மாதிரி கல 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 கலன்னு இருக்கும்.
இதான் குடிகாரன் பெருமையாடா.
ஆ பின்ன பின்ன குடி பழக்கமே பிடிக்காதுன்ற.
டேய்
அப்புறம் பார்த்தா போய் வந்து செய்யாறு பஸ் எல்லாம் உன் சூத்த நாய் நோக்கி கிடக்குது.
சி என்னையா நல்லா பார்த்து சொல்றா தம்பி.
பார்த்தனே சூத்துப்பட்டில் வந்தது
யாரு தமிழ்நாட்டி ஆறு ஆறாழாக்கு மாரி இருந்துன்னா ஆறு கோட்டை குடிக்கிறாயா? கேம்னேஜி கேம்னி.
யா வீட்டு துட்டு உமா
ஆ இல்லையா?
உமா வீட்டு துட்டு.
வேற என்னமோ சொல்ல வந்தான்ப்பா. கம்யூனிட்டி டமால்னு மாத்திலனாப்பா. டாய்,
ஓ
ஐயா
இந்த முல்லை நாட்டின் தளபதி விஷக்கொடி என்றால் எனக்கு ஈடு இணை எவராகிலும் உண்டா?
ஆமா,
எவரும் கிடையாதுங்க,
யாருமே கிடையாது,
எனக்கு ஈடு இணை, எனக்கு நிகர்,
யாருமே இல்லை, யாருமே கிடையாது,
ஒருவரும் கிடையாது.
எனக்கு எதிர்.
நாங்க ரெண்டு பேர் தான்.
யாருமே இல்லை.
நீங்க என்ன எனக்கு எதிரா நிப்பீங்க?
இல்லைங்க, எதிர்க்கு நின்று நீ பேசுறத உள்வாங்கி பேசுவோம்.
ஏ, உன்னை நான் பாராட்டுகிறேன்.
எல்லாம் பிடிச்சி நாட்டு
என்ன ஆச்சா?
என்னத்த ஆடுறீங்க?
சரிக்கார மூடுவாய.
நீ சிரிச்சாலே சூத்து வாயெல்லாம் பத்தி.
கம்மியா துண்ணுண்டா
நான் தான் இப்ப சேர்வா ஊத்தி தூணுவேன் அந்த உள்ள வருவாங்கால.
வச்சு சொல்லிட்டு வந்துட்டு அங்கேயும் எங்க எங்கடா கேட்க போறானு. டேய், இருந்த போதிலும் மன்னரை சந்திக்க வேண்டும்.
ஐயா ஆமா,
புறப்படுங்க, அதற்குண்டான ஏற்பாடு செய்யறேன்.
சந்தித்த பிறகு மற்ற வழி. மன்னா மாவண்ணா, மன்னர்க்கெல்லாம் மன்னராக திகழக்கூடியவரே, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி வயதில் முத்தோரே,
ஆன்றோரி நான்றோரி
சான்றோரை சான்றோரே, கனி எங்களின் தவப்புதல்வனே, உங்கள் இரு பாதங்களுக்கும் இந்த அமைச்சன் அநேக கோடி நமஸ்காரங்கள்.
தமிழின்
வாழ்க வாழ்க என்று வாயார வாழ்த்துகிறேன்.
கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்களேன்.
ஏண்டாப்பா
எல்லாம் கொடுங்க, பரவாயில்ல. நான் உள்ள சொல்லி கொடுத்த டைலாக் அப்படியே படிச்சுட்டேன்.
ஒண்ணு கூட மறக்கல, நல்லா செய்யுங்க.
சரி, உள்ள நீ சொல்லி கொடுத்தத சரி நான் சொல்லிட்டேன்ல, இப்ப நான் சொன்ன அதை திருப்பி சொல்லு.
அப்படியே நல்லா செய்றீங்க. ஆமா ஆமா, எனக்கு மறந்து போச்சு.
ஏன்டா வீந்தன்னாக்கா எடறி வீந்தன்னா அந்த கதையா அந்த கதையா போச்சு.
வருக வருக தளபதி அவர்களே, வருக வருக. என் வாழ்விலே கண்டிராத ஒரு பொன்னாள், அந்த நன்னாள் என்று வரும்போது தான் எதிர்பார்த்தேன்.
பொன்னால்
எனது மகன் முத்துவர்மன் அயல்நாட்டு வந்து பட்டப்படை முத்துவர் தாயகம் திரும்புகிறார். அனைவரும் அவனை எதிர்கொள்ள அழைக்கத்தான் அவனை வரவழைத்தேன்.
இளவரசர் இதோ வருகிறார்.
இளவரசரே, இளவரசரே, என் உள்ளம் நிறைந்த தந்தையே, என் உடல உயிர் நீயே.
க்ளோஸ் போட்டுக்கண்டா
வாழ்க மகனே, வாழ்க வாழ்க வாழ்க.
தம்பி ராஜா,
ஓ
சைலண்ட்.
நீ இப்படிலாம் பண்ணுன்னு தெரியும், அதனால தான் க்ளோஸ் போட்டுங்கிறேன்.
ஆ குளுக்கோஸ் போட்டால் சாக அடிக்காதுன்னா முதல்ல உனக்கு குளுக்கோஸ் போடணும்.
ஆமாண்டா கழுதா, கரண்ட் லிஸ்ட் போய் வைக்கிறாமா நான் என்ன
முத்துவர்மா, உனது அயல்நாட்டு பட்டமெல்லாம் எப்படிப்பா?
அப்பா முறையிட்டு பார்க்கிற குழந்தை தந்தையே, சென்ற இடமெல்லாம் சிறப்பு தானப்பா.
சபாஷ்.
வச்சிட்டியா?
ஆ டேய், என்ன கிழிச்சு இல்லையா?
கீஸ்டே இல்லையா? சர்டிஃபிகேட் செய்ய இல்லைங்க.
ஆ கிழிச்சு வாங்கிட்டு வந்துட்டா.
இருந்தாலும் எனக்கு சந்தேகம்.
என்னடா சந்தேகம் உனக்கு?
நான் உன்னை சில பல கேள்விகளாக கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
டேய், கேவலம் ஒரு வேலைக்கார பையன், நீ வந்து என்ன கேள்வி கேட்கறதா?
இல்லை வேலைக்காரன் கேட்கற கேள்வி பதில் சொல்லிட்டுனா நீ படிச்சதுக்கு அர்த்தம்.
என்னடா கேள்வி?
இல்லைன்னா எங்கே போறீங்கிறதே எனக்கு தெரியாது.
ஒரு கேள்வியா?
அவர் அதுக்காடா போனார் அயல் நாட்டுக்கு.
ஏங்க இப்போ இருக்கிற பணக்கார வீட்டு பசங்க அப்படி தாங்க கிடக்குதுங்க.
டேய்,
ஏ இளவரசர் அப்படி இல்லடா.
ஆ
ஹிந்தியில கேட்க போறியா, இங்கிலீஷ்ல கேட்க போறியா, தெலுங்குல கேட்க போறியா, கன்னடத்துல கேட்க போறியா?
தமிழ்ல தான் கேட்க போறேன்.
தமிழ என்ன பார்த்து சரி கேளு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். கொஸ்டின் நம்பர் ஒன்.
என்ன
நான் நம்பர் பா
டேய்,
கொஸ்டின் நம்பர் ஒன்னா?
அது அதுல ஏன்டா நம்பர் ஒன்னு வருது?
கொஸ்டின் நம்பர் ஒன்.
கேள்வி நம்பர் ஒண்ணுங்க. இந்த உலகத்திலே ஆணு பெண்ணு விரும்பிட்டே அது என்னாட்டி?
இதெல்லாம் ஒரு கேள்வி. டேய், எல்லாரும் சின்ன குழந்தையோட சொல்லும். ஆணும் பெண்ணும் விரும்பும் டீ த்ரீ ரோஸ் டீ.
கோட்டாவில் வந்துச்சு அதுவா? டீ வரல இன்னும்.
இந்த போயிரு
ஆ அந்த டீயாக கேட்டாங்க ஒன்றா.
அதான்டா திடம் மனம்
சன்ரைஸ் டீடா.
நீ சொன்ன டீ அந்த டீ கிடையாது.
ஆ
அந்த நேரம் அந்த டீலே இருக்கிற. இந்த உலகத்திலே ஆணு பெண்ணு விரும்பும் டீ என்ன டீ தெரியுமா?
என்ன டீ?
அதான் ஜட்டி.
அறிவாளி ஆருக்கு தேடி அரி சட்டி.
குசு நம்பர் டூ.
டேய், கொஸ்டின் நம்பர் டூன்னு சொல்றா.
ஆமாங்க, நானூறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி அதை முந்நூறு ரூபாய்க்கு வித்தா எனக்கு எவ்வளவு ரூபாய் லாபம் கிடைக்கும்?
நானூறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி முந்நூறு ரூபாய்க்கு வித்தா கம்நாட்டி.
ம் அறிவுடா,
நானூறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி முந்நூறு ரூபாய்க்கு வித்தா நூறு ரூபாய் நஷ்டம் தான் வரும்.
எனக்கு நூறு ரூபாய் லாபம் வருன்ற.
டேய், நூறு ரூபாய் நஷ்டம் தானடா?
எனக்கு லாபம் வருன்ற.
அட டேய், யாரவன் யார தம்பி, நானூறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி முந்நூறு ரூபாய்க்கு எவ்வளோ நிற்கும் மீதியா?
ஓ
நஷ்டமா வருமா லாபம் வருமாடா? முதல்ல படிக்கல நீங்க. லாபம் வருமா?
நானூறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி முந்நூறு ரூபாய்க்கு வித்தா எவ்வளவு லாபம் வரும்?
அவன் அவன் பள்ளிக்கூடம் போயிருக்க மாட்டான். ஏன்னா முட்டு சந்தில் துண்டு பிடி பிடிச்சி
ஏய், எப்படி முடி வச்சாலும் நூறு ரூபாய் நஷ்டம் வரும்.
எனக்கு லாபம் வருன்ற.
எப்படி அவர் சொல்றா? சரி
நான் உங்ககிட்ட கை காமிச்சு நானூறுன்னு சொன்னா கிடையாது இல்ல.
இல்ல, ஆமா.
நான் நூறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி அதை முந்நூறு ரூபாய்க்கு வித்தா எனக்கு இரநூறு ரூபாய் லாபம் தானே?
டேய், எனக்கு இருக்குடா மூளை.
நீ எப்ப பார்த்த?
என்னத்தா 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 பிளடி பகர்.
ஏய்
தளபதி அவர்களே,
எனது மகன் முத்துவர்மன் வந்துவிட்டார். நடக்கப்பட்டது சீக்கிரம் கவனிங்கள்.
முத்துவர்மன் வந்த இந்த நல்ல நேரத்தில் ஆடல் பாடல்
ஆமா,
ஆமாங்க,
அபிநயத்துடன் சிறப்பானதொரு நாட்டியம்.
ஆடல் உடலுடன் பாடல் உடலுடன் எல்லாம் வாத்தியத்தில் நடக்கணும்.
ஆடலுடன் பாடல் உடலோட இல்லடா.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம்.
ஏப்பா
தாலியத்த தேவடியா பையன் ஒண்ணு ஒண்ணு கூட கட்டல
பார்த்தாவே தெரியும் எவ்வளவு
ஏய், இளவரசர்
சைலன்ஸ்.
ஆனா நம்ம மட்டும் பாவம் என்னப்பா நம்ம ராஜா என்னப்பா பாவம் அப்படி சாவ.
வந்திருக்கிறாரு.
ஐயா, இளவரசர் வந்திருக்கிறார் என்று
டேய்.
ஆடி
பயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் அத்தனை நிகழ்ச்சியுமே எங்க தலைமையில தான் நடக்குது.
மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம். உன் தலைமையில அந்த பைபாஸ் ரோடாது. தலைமையில்
ஆ, தலைமையில் தலைமையில் நடக்குதுங்க.
நாட்டியம் ஏற்பட ஆரம்பித்தது.